Ram Ram. Voice of Kanchi நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பெரியவா கடுமையான வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டு இருந்த போது ஒரு அன்பர் பண்ருட்டி பலாப்பழம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார். நல்ல பழம், சொலையோ அவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவா 4 சுளையாவது சாப்பிடணும் அப்படின்னு அவர் பக்தியோட கேட்டுட்டார். பலாப்பழத்தை கீறி சுளைகளெல்லாம் எடுத்து வைக்கிறா சிஷ்யர்கள். பெரியவாளோ அனுஷ்டானம் முடித்து பிட்சைக்கு வரா. போரி தயிர் பால் பழம் எல்லாம் எடுத்து வச்சு பலாச்சொலை எங்க அப்படின்னு கேட்குறாளாம் பெரியவா. பெரியவாளுக்கு வயிற்று வலி, பலாச்சொலை சாப்பிட்டு வலி இன்னும் ஜாஸ்தி பண்ணிடும் அப்படின்னு சிஷ்யாலாம் சொல்கிறா. அன்னைக்கு பார்த்து பெரியவா நிறைய பழங்களை வேற சாப்பிட்றா. தொண்டர்களுக்கோ வயிற்றுல புளிய கரைக்கிறது, இன்னும் எப்படி துடிக்க போகிறாளோ அப்படிங்கிற கவலை அவளுக்கு. போதாக்குறைக்கு பலாச்சொலை சாப்பிட்டா பலா கொட்டையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொட்டையையும் சாப்பிட்டுட்டார். சிஷ்யர்களோ பெரியவா கிட்ட சொல்கிறா, பகவான் இந்த பிராணிகள் சாப்பிட்ட உணவை ஜீரணம் செய்கிறார், அதே போல் எனக்கும் பகவான் ஜீரணம் செஞ்சிடுவார் அப்படின்னாலாம் பெரியவா. பகவான் வைஸ்வானரராக, அதாவது பிரம்மத்திற்கு வைஸ்வானரன் அப்படின்னு ஒரு பேர், அந்த மாதிரி வைஸ்வாசனராக இருந்து பிராணிகள் சாப்பிட்ட அந்த உணவை ஜீரணம் செய்கிறார், எனக்கும் ஜீரணமாகிடும் அப்படின்னு உடனே தரிசனம் கொடுக்க எழுந்து போயிட்டாளாம். அப்புறம் அந்த வயிற்று வலி வரவே இல்லை. நல்ல வேலையா. பெரியவாளோட வயிற்று வலிக்கு பலாச்சொலை தான் மருந்தோ அப்படின்னு பெரியவாளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு அங்கே இருந்த சிஷ்ய கொடிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டாலாம். பெரியவா தனக்கு எது வேணும் என்ன வேண்டான்னு தெரியாமையாத அன்னைக்கு சாப்பிட்ருப்பா. இப்போவும் நமக்கு பலாப்பழ சீசன் வந்துடுத்தோ, அதனால் ஒரு அனுஷத்துக்கோ இல்லை பெரியவா குருவாரத்துக்கோ பலாச்சொலை தேன் சொட்டு நெய் இதை தடவி அன்னைக்கு அந்த பகவான் நாமாவை சொல்லி இந்த பதிவை படித்த ஞாபகார்த்தமாக நமக்கும் நம்மளை சேர்ந்த பக்த கோடிகள் அந்த மாதிரி யாருக்கான பிரசாதமாக அன்றைக்கி கொடுத்தா நமக்கும் சந்தோஷம், அதை வாங்கி சாப்பிட்றவாளுக்கோ பரம சந்தோஷம். இந்த மாதிரி அனுகிரகம் நம்மளை மாதிரி பக்தர்களுக்கு நிறையா தேடி வரும். அந்த தேடி வர அனுபவத்தை நாமளும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.